வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி தமிழ் புத்தாண்டு பலன்கள் தனுசு ராசிக்கு தான் பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசி நேயர்களை கேட்டால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து இருபது வரை பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்களுக்கெல்லாம் வாய் விட்டு அழுதீர்கள். இந்த அளவு கஷ்டத்தை கொடுத்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான புகழ் வெற்றி கீர்த்தி ஸ்தானத்தில் புகழ் வெற்றி கீர்த்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தைரியம் வீரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பது மிகச் சிறப்பு. ராகு பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறார். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சுபர், அப்படியே ராசிநாதன் பலனை அப்படியே தருவார். குருவை போல் வந்து செயல்பார். வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இவை அனைத்தையும் கொடுப்பார். தாயை விட்டு வெளியூர் வெளிநாடு என போக வைப்பார். வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் என போக வைப்பார். பத்தாம் இடத்தில் கேது, கேது வளர்க்கக்கூடிய கேது பத்தாம் இடத்தில் கேது இருக்கும்போது பதவி உயர்வு, ப்ரமோஷன், செய்யக்கூடிய தொழிலில் வந்து வளர்ச்சி, புகழ், மதிப்பு இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து உள்ளது. சனி சாதகமாக இருக்கிறது, ராகு கேதுகளும் சாதகமாக இருக்கிறது. குரு பகவான் வந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருந்தார். அவர் ஆறாம் இடத்தில் மறைகிறார். உங்கள் ராசிநாதன் எனவே ஆறாம் இடத்தில் மறைகிறார் என்று கவலைப்பட வேண்டாம். அவர் ஒரு இயற்கை சுவர், ஒரு இயற்கை சுவர் வீட்டில் தான் போய் மறைகிறார். எனவே அவர் ஆறாம் இடத்தில் மறைந்ததால் வந்து கெடுபலன்களை செய்து விடுவார் என்று. ஆறாம் இடத்தில் மறைந்தால் நல்ல ஒரு வேலையை கொடுக்க போகிறார். சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை பெரிய அளவு வந்து இருக்காது. வேலையில் வந்து இருப்பவருக்கு ப்ரமோஷன், இருக்கிற இடத்துல இருந்து வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் என போக போறீங்க. வெளியூர் வெளிநாட்டுக்காக வந்து விசா வைத்து இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக விசா கிடைத்து வேலை எனக்கு கிடைக்க போகிறது. வேலையில் வந்து ப்ரொமோஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் வந்து கிடைக்க போகிறது. அவர் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் வங்கித்துறை, சொல்லிக் கொடுக்கும் துறை, நிதித்துறை, நீதித்துறை, சொந்த தொழில் விவசாயம் செய்பவர்கள், பத்து பேர்த்த வச்சு வேலை பார்க்குறவங்க, ஒரு ப பத்தாயிரம் பேர்த்த வச்சு வேலை பார்க்குற ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, ஃபேக்ட்ரியை வந்து வச்சு வே பண்ணுறவங்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பு என்று வந்து சொல்லலாம். பணத்தை பணமாக வைத்து செய்யக்கூடிய சிட்பண்ட் இந்த தொழில் சிறப்பாக வந்தது. பணத்தை பணமாக வைத்து செய்யக்கூடிய மிகவும் சிறப்பாக வந்திருக்கு. வெளியூர் வெளிநாட்டில் குடியுரிமைக்காக விண்ணப்பித்தவர்களுக்கு குடியுரிமை கிடைத்து வெளிநாட்டில் வந்து சிட்டிசன் ஆக போறீர்கள். சாயன அயன சுகம், படுக்கை தூக்கம் இல்லாமல் இருந்திருப்பீங்க, தூக்கம் கிடைக்க போகிறது. இரண்டாவது தொழில் சிறப்பாக இருக்கு.
அந்நிய மொழி அந்நிய மத இனத்தவர்களால் உதவி கிடைத்து அதன் மூலம் வந்து செல்வாக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ரகசியம் ரகசிய நண்பர்கள் மூலமாகவும் செல்வாக்கை வந்து கொடுக்கக்கூடிய அந்த அமைப்பை வந்து குரு பகவான் கொடுக்கிறார். அவர் தனஸ்தானத்தை வந்து பார்ப்பது தனம், பொருளாதாரம், குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்ச்சி, தனம் பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். குடும்பத்தில் வந்து ஒரு மங்களகரமான நிகழ்ச்சியான நடக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு சுப நிகழ்ச்சி, திருமணம், காதணி விழா, இது மாதிரியான வந்து சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக வந்து பார்க்கும் குருவால் வந்து ஏற்படுகிறது. எனவே வந்து நான்காம் இடத்தில் ராகும், பத்தாம் இடத்தில் கேதுவும் இருப்பதும், சனிவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதும், குரு பகவான் வந்து ஆறாம் இடத்தில் மறைந்தால் சுவர் வீட்டில் மறைந்து பார்க்கும் இடத்தை பலப்படுத்துவதாலும் இந்த குரோ தமிழ் குரோதி புத்தாண்டு அதிர்ஷ்டம், செல்வம், புகழ் அனைத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கை வந்து உயர் உன்னத நிலைக்கு கொள்ள செல்லக்கூடிய மிக மிக ஒரு நல்ல இனிமையான புத்தாண்டாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாரும் யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சுன்னு சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். பன்னெண்டாவது வீடியோவாக பதினோராம் இடத்துல வந்து உள்ளது. மற்றெல்லாம் டிவி சேனல்கள் இருக்கிறது பூரா. என்னது வந்து தனி நபர் போட்ட வீடியோவா இந்த வீடியோ வந்து பதினோராம் இடத்துல ஒரே பதிவில் இரண்டு தலைவர்களை கணித்துள்ளேன். ஒரு தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி ஜூன் மாதத்தை தெரிய போய், இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இரண்டு தலைவரை கணித்துள்ளேன். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சு சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் என்னுடைய வீடியோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சுன்னா என்னுடைய வீடியோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் இது நடந்தே திரும்ப அடித்தாலும் என்னுடைய வீடியோ வரும், போய் பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.